பாகிஸ்தானிலும் துபாயிலும் நடைபெறவிருக்கின்ற சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் சாம்பியன்ஸ் கிண்ண போட்டிகளில் இந்தியா மற்றுமொரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே அரசியல் காரணங்களுக்காக பாகிஸ்தானுக்கு செல்லப் போவதில்லை என்ற காரணத்தினால் பாகிஸ்தானில் நடைபெறவிருக்கின்ற இந்திய அணிகளுக்கான போட்டிகள் துபாய்க்கு மாற்றப்பட்டன. எனவே துபாயில் நடைபெறும் போட்டியில் மாத்திரம் இந்தியா பங்கேற்கவிருக்கிறது. இது இந்திய அணியை பொறுத்தவரையில் கிரிக்கெட்டில் அது செலுத்தி வரும் ஆதிக்கத்தை குறித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது மற்றொரு சர்ச்சையை இந்திய கிரிக்கெட் நிர்வாகம் எழுப்பியிருக்கிறது. குறிப்பாக ஒரு போட்டித் தொடரை ஒரு நாடு நடத்துமாக இருந்தால் அந்த நாட்டின் பெயரும் சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் பெயரும் அந்த கிரிக்கெட் வீரர்களின் டி ஷர்ட்டுகளில் பொறிக்கப்படுவதுண்டு. எனினும் தற்போதைய நிலையில் பாகிஸ்தானில் இடம்பெறும் போட்டிகளில் தாம் பங்கேற்கவில்லை என்பதால் துபாயில் நடைபெறும் போட்டிகளில் தமக்கான டி ஷர்ட்டுகளில் பாகிஸ்தானுடைய பெயர்கள் பொறிக்கப்படக்கூடாது என்று இந்திய கிரிக்கெட் நிர்வாகம் அறிவுறுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனம் தற்போது சங்கட நிலைக்கு உள்ளாகியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைய நிலையில் சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் தலைவராக இந்தியாவின் ஜெய்ஷா பொறுப்பேற்ற நிலையிலேயே இந்த சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனினும் இது குறித்து தற்போது தொடர்ந்தும் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றன. எனினும் கூட இந்த இந்தியாவின் முடிவை pakistan கடுமையாக எதிர்த்திருக்கிறது. சர்வதேச உடன்படிக்கையின்படி ஒரு நாடு போட்டியை நடத்தும் போது அந்த நாட்டின் பெயர் கிரிக்கெட் டிஷர்ட்களில் பொறிக்கப்படுவது இயல்பானது. எனினும் பாகிஸ்தானுக்கு வரவில்லை என்பதால் அந்த டி ஷர்ட்டுகளிலிருந்து பாகிஸ்தானின் பெயர்களை அகற்றுமாறு இந்தியா கோருவது நியாயமாகாது என்று பாகிஸ்தானிய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்திருக்கிறது. மலேசியாவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் உலகக்கிண்ண பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிருக்கான இருபதுக்கு இருபது போட்டிகளில் இந்திய அணியும் இலங்கை அணியும் தமது குழுவில் முன்னிலை வகிக்கின்றன. நேற்று நடைபெற்ற போட்டியொன்றில் இந்திய பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிர் அணி மலேசியாவை தோற்கடித்தது. அதேபோல இலங்கை அணி மேற்கிந்திய தீவுகள் அணியை தோற்கடித்தது. இந்த போட்டித் தொடரில் Australia, New Zealand, Ireland, Nigeria, Samoa, Bangladesh, Pakistan, தென்னாப்பிரிக்கா, ஐக்கிய அமெரிக்கா, ஸ்கொட்லாந்து, நேபாளம் ஆகிய அணிகளும் பங்கேற்கின்றன. மாற்றுத்திறனாளிகளுக்கான சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி இங்கிலாந்தை வென்று கிண்ணத்தை சுவீகரித்திருக்கிறது. இலங்கையின் கட்டுநாயக்க சுதந்திர வர்த்த வலய மைதானத்தில் நடைபெற்ற நேற்றைய இறுதிப் போட்டியில் இந்திய அணி இங்கிலாந்து அணியை தோற்கடித்து இந்த தொடரில் கிண்ணத்தை சுவீகரித்துக் கொண்டது. இந்த போட்டித் தொடரில் இலங்கை, pakistan, இந்தியா மற்றும் இங்கிலாந்து ஆகிய அணிகள் பங்கேற்றன. கடந்த பத்து நாட்களாக இந்த போட்டிகள் இடம்பெற்று வந்தன. ஏற்கனவே முதலாவது பருவ போட்டிகள் ஜெய்ப்பூரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்றிருந்தன. இந்த நிலையில் மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிக்கும் வகையில் இந்த சர்வதேச போட்டி தொடர்ந்தும் நடத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னதாக இந்த போட்டியில் இலங்கை மற்றும் பாகிஸ்தானிய அணிகளும் தமது திறமைகளை வெளிப்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.